திராவிட கழக தலைவர் திரு கி வீரமணி அவர்கள் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு இந்த பொன்முடி வழக்கில் உச்சநீதிமன்றம் தம்முடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. இன்றைக்குள் அல்லது நாளைக்குள் முடிவை எடுக்காவிட்டால் நாங்கள் உத்தரவிட நேரிடும் என்று கடுமையான எச்சரிக்கையை தலைமை நீதிபதி அமர்வு பதிவு செய்திருக்கிறது. உங்களுடைய முதற்கட்ட பார்வை?
அரசியல் சட்டத்திற்கு விரோதமாக பொன்முடி அவர்களுடைய பரிந்துரை, முதலமைச்சருடைய பரிந்துரையை ஏற்க மறுத்தது முழுக்க முழுக்க அரசியல் சட்ட விரோதமான நடவடிக்கை என்பதை நீதிபதிகள், தலைமை நீதிபதி உட்பட உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். இவர் இப்போது முதல் முறையாக நடைபெறவில்லை. இந்த கண்டனம் அவருக்கு பல முறை தெரிவிக்கப்பட்டாலும் இவ்வளவு உச்சக்கட்ட கண்டனம் இதுவரை யாரும் எந்த ஆளுநரும் பெற்றதே கிடையாது. எனவேதான் அவர் நாளைக்கு பதவி பிரமாணம் செய்வதற்குரிய வாய்ப்பு தவிர அவருக்கு வேறு வழி கிடையாது. என்றாலும் கூட அதற்கு பிறகும் அரசியல் நாகரிகத்தையும் அரசியல் பண்பாட்டையும் கருதி இனிமேலும் அவர் தமிழ்நாட்டு ஆளுநராக நீடிப்பதற்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் அரசியல் சட்டப்படி உரிமையும் கிடையாது. அவர் உடனடியாக அந்த பதவியை விட்டு வெளியேற்ற வெளியேற வேண்டும். இன்னும் கேட்டால் இதற்கு பொறுப்பு ஏற்க வேண்டியது உள்துறை, ஒன்றிய அரசு. அவருடைய நியமனத்துக்கு காரணமானவர்கள் உடனடியாக அவரை திரும்ப பெற வேண்டும். அப்படி திரும்ப பெறவில்லையானால் அவர்களும் சேர்ந்து இந்த நிலைமைக்கு காரணமாக இருக்கிறார்கள் என்ற செய்தி வெளி உலகத்திற்கு மட்டுமல்ல உச்ச நீதிமன்றத்துக்கும் புரிய வேண்டிய, புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படும். எனவேதான் உடனடியாக அவர் நாளைக்கு பதவி பிரமாணம் செய்தால் கூட அவர் டெரிலிக்ஷன் ஆஃப் டியூட்டி, கடமை தவறிய அதிகாரி, அரசியல் சட்டத்திற்கு அவர் எடுத்த பிரமாணத்திற்கு விரோதமாக பல முறை, இது முறை அல்ல, பல முறை செய்து இன்றைக்கு உச்சகட்டத்தை அடைந்திருக்கிற காரணத்தால் தான் தலைமை நீதிபதி மற்ற நீதிபதி இவ்வளவு கடுமையான சொற்பிரயோகத்தை எதுவரையிலே எவருக்கும் செய்ததில்லை. எனவே அவருக்கு சிறப்பான பொறுப்பு இருக்குமேயானால் இந்த கண்டனத்துக்கு பிறகும் அவர் நீடிப்பது என்பது இருக்கிறத நியாயப்படியும் சரியில்லை, அரசியல் சட்டப்படியும் சரியில்லை. அவர் வெளியேற வேண்டும் அல்லது வெளியேற்றப்பட வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது.
ஐயா, நீங்கள் ஒரு முதுபெரும் தலைவர். இந்த எழுபத்தி இரண்டு ஆண்டுகால அரசியல் வரலாற்றில் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு அரசியல் சாசனத்திற்கு எதிராக ஆளுநர் செயல்படக்கூடிய ஒரு ஆளுநரை இந்த தமிழக அரசு கண்டது உண்டா?
இந்த அரசியல் சட்டத்துக்கு எதிரானது என்று சொல்லும் போது ஒன்றை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மற்ற அமைச்சர்கள், மற்ற பிரதமர் உள்பட எம்எல்ஏக்கள் உட்பட அரசியல் சட்டத்திலே பிரமாண வாசகங்கள் தனித்தனியாக இருக்கின்றன. ஆனால் இந்த கவர்னருடைய பிரமாணம் மட்டும் எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது இந்திய அரசியல் சட்டத்தில் என்று சொன்னால், ஆர்டிகிள் ஒன் பிப்டி நைன், அதாவது நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது அந்த பிரிவு படி எப்படி இருக்கிறது என்று சொன்னால், தெளிவாக மற்றதோடு சேர்ந்து பொதுமக்களுடைய நன்மைக்காக நான் உழைக்க கடமைப்பட்டிருக்கிறேன் என்ற வாசகம் இருக்கிறது. To protect the public interest என்ற வார்த்தை. ஆனால் இவர் வந்ததிலிருந்து, பதவி பொறுப்பு ஏற்றதிலிருந்து பொதுமக்களாலே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற ஒரு ஆட்சி, இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலைமை நடக்கிற ஆட்சி, அது நிறைவேற்றப்படு நிறைவேற்றுகின்ற சட்டங்கள் இன்னமும் கூட அவர்கள் அப்படி வைத்துக் கொண்டு அதை பற்றி மதிக்க தயாராக இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கிறார். உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கும் இன்னமும் பெண்டிங்கா இருக்கு, மிகப்பெரிய அளவுக்கு இன்னும் தீர்ப்பு கூறப்படவில்லை. இதற்கு முன்னாலே பேரறிவாளன் வழக்கிலேயே அவர் கண்டனத்துக்குரியவராக ஆகியிருக்கிறார். இவ்வளவு இருந்தும் அவர் நீடிப்பது என்பது இருக்கிறது, அரசியல் சட்டப்படியும் சரி, மக்கள் விருப்பப்படியும் சரி, எங்கும் கிடையாது. இந்த கவர்னர் எங்கு போனாலும் கருப்பு கொடி இல்லாமல் அதை சந்திக்காமல் வருவதும் இல்லை. வேண்டுமென்றே போட்டியிடுவது, வேண்டுமென்றே சர்ச்சைக்குரிய பிரச்சனைகளை பேசுவது, அதன் மூலம் பத்திரிகை விளம்பரம் தருவது, இது சட்டசபைக்கு போனால் எதிர்கட்சி எதிரி கட்சி தலைவர் மாதிரி நடந்து கொண்டு சட்டசபை மரபையே உடைத்து இதுவரையில இல்லாத கொடுமைகளை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆகவேதான் இந்த கவர்னர் உன் நியாயப்படி நீதி உள்ள ஒரு அரசாங்கமாக இருந்தால் திரும்பப்பட வேண்டும், அல்லது இந்த கவர்னரை குடியரசுத் தலைவர் டிஸ்மிஸ் செய்ய வேண்டும். உச்சநீதி அல்லையானால் உச்சநீதிமன்றத்தினுடைய கண்டனம் ஆளுநருக்கு மட்டுமல்ல, அவர்களையும் சுற்றி வரக்கூடிய நிலையை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். எனவேதான் இது மிக முக்கியமான இந்த வரலாற்றிலே எழுபத்தி ஆறு ஆண்டு கால சுதந்திரத்துல இப்படி ஒரு கவர்னர் தமிழ்நாட்டு கிடைத்தது மாதிரி வேற எந்த இடத்துலையும் இவ்வளவு அசிங்கப்பட்டு அநாகரிகமா, அரசியல் அநாகரிகமா இருக்கிற கவர்னரை பார்க்கவே முடியாது. எனவே இதற்கு ஒரு விடை, ஒரு முடிவு இதன் மூலமாவது ஏற்பட வேண்டும். இல்லையானால் மக்கள் தேர்தல் மூலம் அந்த முடிவை காட்டுவார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.